நாராயண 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 ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரி சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரி சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம். வேங்கடமலையின் மீது ஜொலிக்கும் வலம்புரி சங்கம் ஏழு உலகிலும் ஓடி உலவிடும் சுதர்சன சக்கரம். ஜகமேழினையும் பரிபாலனமாய் அரசாண்டருள் புரிவது சங்கொடு சக்கரம். நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரி சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம். நீலக்கடலில் விளைந்ததுதானே வலம்புரி சங்கம். நாதப்புனலில் ஆடித் திளைக்கும் சுதர்சன சக்கரம். நாராயண ஹரி ஓம் நாராயண ஹரி ஓம். கௌரவ சபையில் முழங்கியதே வலம்புரி சங்கம். கொடியோர் தம்மை மாய்த்ததுவே சுதர்சன சக்கரம். நம்மை ஆண்டருளும் திருவேங்கடனின் வலையிட கரங்களில் அழகொடு ஜொலி ஜொலிக்கும். நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரி சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம். குருக்ஷேத்திரத்தை துவக்கி வைத்தது வலம்புரி சங்கம். சூரியனாரை மறைத்து வைத்ததும் சுதர்சன சக்கரம். நாராயண ஹரி ஓம் நாராயண ஹரி ஓம். அசரீரியாக ஓங்கி முழங்கும் வலம்புரி சங்கம். ஆபத் பாந்தவனாக தோன்றிடும் சுதர்சன சக்கரம். திருப்பாற்கடலில் திருமாலவனின் விரல செய்கிற திசையினில் சுதர்சனம் பாயும். நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரி சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம்.
ஞானச் சூரிய ஒளியின் வெள்ளம் வலம்புரிச் சங்கம். நீளும் படையை நிகர்ப்பதுதானே சுதர்சன சக்கரம். நாராயண ஹரி ஓம் நாராயண ஹரி ஓம். வாழும் வழியை நெறியாக்கிடுமே வலம்புரிச் சங்கம். போகும் வழியில் துணையாகிடுமே சுதர்சன சக்கரம். வறுமை பிணியும் விலகும் விலகும் எனவே மனமே சொல் சுதர்சன மந்திரம். நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரிச் சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம். தர்ம சக்தியை பிரகடனம் செய்யும் வலம்புரிச் சங்கம். ஆயுத அஸ்திரம் எல்லாம் வழங்கும் சுதர்சன சக்கரம். நாராயண ஹரி ஓம் நாராயண ஹரி ஓம். பிரணவ மந்திரம் போல் வளைந்தது வலம்புரிச் சங்கம். துர்வாசரையே ஓட வைத்தது சுதர்சன சக்கரம். அகமும் புறமும் ஹரியின் நாமம் சொல்லிட சொல்லிட துணையாகும் சுதர்சனம். நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரிச் சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம். மதுசூதனனின் திருக்கரம் தாங்கும் வலம்புரிச் சங்கம். கதி என்றவுடன் உடனோடி வரும் சுதர்சன சக்கரம். நாராயண ஹரி ஓம் நாராயண ஹரி ஓம். பரந்தாமனவன் புகழ் பாடி வரும் வலம்புரிச் சங்கம். பரிவொடு நம்மை காத்தருள் புரியும் சுதர்சன சக்கரம். உலகின் உயிர்கள் அபயம் எனவே குரல் எழுப்பிட விரைவது சுதர்சன சக்கரம். நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரிச் சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம். வேண்டும் பொழுது தோன்றும் துணையே வலம்புரிச் சங்கம். தோன்றும் திசைகள் எல்லாம் உதித்திடும் சுதர்சன சக்கரம். நாராயண ஹரி ஓம் நாராயண ஹரி ஓம். அஷ்ட சித்தியும் அள்ளித் தந்திடும் வலம்புரிச் சங்கம். எந்த நேரமும் நம்மை காத்திடும் சுதர்சன சக்கரம். கஜேந்திரனும் ரங்கா எனவே உயிர் காத்தது சங்கும் சக்கரம் தானே. நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். நாராயணரின் கையில் இருக்கும் வலம்புரிச் சங்கம் போராயுதமாய் மின்னிச் சுழலும் சுதர்சன சக்கரம். நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம். ஹரி நாராயண நாராயண ஹரி ஹரி ஓம்.